அப்போ நம்முடைய வீட்டில் நம்முடைய கணவன் மூத்தாகி விட்டார் என்றால் யாராவது சகோதரர்கள், உறவினர்கள் மற்றவர்களை அழைத்து வந்து குர்ஆன் ஓதுவதற்கு, இவ்வாறு துஆ செய்வதற்கு ஏற்பாடு செய்தால் அதை தடுக்க வேண்டும். நம்முடைய வீட்டில் மார்க்கத்திற்கு முரணான காரியம் நடக்கக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் செய்கிறார்கள், செய்துவிட்டு போகட்டும் என்று இருக்கக்கூடாது. ஏனென்றால் இது மார்க்கம் அனுமதிக்காத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத ஒரு பிழையான, மார்க்கத்திற்கு முரணான ஒரு பாவமான நடைமுறையாகும். இப்போ நம்முடைய சமுதாயத்தில் பார்த்தால் சில இடங்களில் இன்னும் இருக்கிறது. மௌத்தான அன்று இரவு ஒரு கத்தம் ஓதுவார்கள், அதற்கு இருட்டு கத்தம் என்று சொல்வார்கள். மௌத்தான உடனே மையத்தை அடக்கிட்டு வந்து எல்லாரையும் வீட்டை கூப்பிட்டு இப்படி குர்ஆன் ஓதுவது. பிறகு 3ஆம் கத்தம் என்றும், 7ஆம் கத்தம் என்றும், பிறகு 40வது கத்தம் என்றும், 100வது கத்தம் என்றும், அதுக்கு பிறகு வருட கத்தம் என்றும் இப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற நடைமுறையை பார்க்கிறோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தரவும் இல்லை, சஹாபாக்களிடத்தில் இந்த நடைமுறை இருக்கவும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயமாக இருந்தால் நிச்சயமாக அது வழிகேடு ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத, அவர்கள் சொல்லித்தராத ஒரு விஷயமாக இருந்தால் அது வழிகேடாகும். எனவே வழிகேடுகள் நம்மை நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்ற அந்த ஹதீஸுக்கு நாம் பயந்து இந்த நடைமுறைக்கு கடைசி வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது. அதே போன்று மௌத்தான வீட்டில் அன்புள்ள சகோதரிகளே, 3 நாட்களுக்கு கவலையில் அவர்கள் இருக்கிற காரணத்தினால் அவர்களுடைய வீட்டில் சமைப்பதற்கு உறவினர்களும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் சமுதாயத்தில் உள்ளவர்களும் அனுமதிக்கக்கூடாது. இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளும். மௌத்தாகிவிட்டார் அந்த வீட்டில் உள்ளவர், அந்த வீட்டில் அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய பெற்றோர் எல்லாம் கவலையில் இருப்பார்கள். அந்த கவலையையும் 3 நாட்களுக்கு அனுஷ்டிப்பதற்கு இஸ்லாம் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. எனவே அந்த கவலையிலே அவர்கள் இருக்கிறவர்களை சமையல் போன்ற காரியங்களில் ஈடுபடுவதற்கு அனுமதிக்க கூடாது என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அப்போ அவர்களுக்கு உறவினர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர்கள் அந்த 3 நாட்களுக்கு உரிய சாப்பாட்டு ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். அல்லது பக்கத்து வீட்டுக்காரர்கள் அதை செய்து கொடுக்க வேண்டும். அல்லது சமுதாயத்தில் உள்ள யாராவது அதை பொறுப்படுத்தி செய்ய வேண்டும். இதனுடைய அர்த்தம், இப்ப யாருமே சாப்பாடு கொடுக்கல, உறவினர்களும் கண்டுகொள்ளவில்லை, பக்கத்து வீட்டுக்காரர்களும் கண்டுகொள்ளவில்லை, சமுதாயத்தில் உள்ள யாருமே கண்டுகொள்ளவில்லை. அன்று பகல் கொடுத்தார்கள், பிறகு இல்லை, அல்லது அன்று பகலுமே கொடுக்கவில்லை.
இப்போ இந்த வீட்டில் அடுப்பெரியக்கூடாது என்று சொல்வது பிழையாகும். சிலர் அந்த பிழையை மட்டும்தான் சுட்டி காட்டுவாங்க. மௌத்தான வீட்டில் பிள்ளைன்னு கொடுக்குறாங்க, மௌத்தான வீட்டில் டீ கொடுக்குறாங்க, மௌத்தான வீட்டில் சாப்பாடு கொடுக்குறாங்க என்று விமர்சனம் செய்வார்களே தவிர அந்த மௌத்தான வீட்டில் உள்ளவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வதில்லை. இப்போ நமக்கு யாருமே கொண்டு வந்து தரவில்லை என்று சொன்னால் நம்முடைய வீட்டில் நாம் சமைப்பது என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இதை மார்க்கம் நிச்சயமாக தடை செய்யாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.